எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-18-2024 கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மதியம் 1:30 முதல் 2 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. திதி சூன்யத்திதி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று திருவோண விரதம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாடவீதி புறப்பாடு. சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தோளுக்கினியானில் புறப்பாடு. ஸ்ரீ வில்லிப்புத்தூர் ஸ்ரீ பெரிய பெருமாள் புறப்பாடு. இன்று நடராஜர் அபிஷேகம். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் துணிவு, ரிஷபம் பக்தி, மிதுனம் நட்பு, கடகம் நலம், சிம்மம் தனம், கன்னி இன்பம், துலாம் போட்டி, விருச்சிகம் பெருமை, தனுசு செலவு, மகரம் உறுதி, கும்பம் சுகம், மீனம் ஆக்கம். மருத்துவக் குறிப்பு: முற்றிய வெண்டைக்காயை சூப் செய்து குடித்து வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உழைப்பது சன்மானம் பெறுவதற்கு என்று நினைத்தால் அந்த உழைப்பு கடினமாய் தோன்றும்.